பீப் வார்த்தையில் திட்டின ராணவ், பத்ரகாளியா மாறின Jacqueline and Soundarya. Bigg Boss இன்னைய எபிசோடில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை இதில் பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவை பார்க்குறதுக்கு இந்த வாரம் தான் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. இதுதான் பார்வையாளர்களுடைய கருத்துமாவும் இருக்குது. அதுலேயும் இன்னைக்கு காலையில் வெளிவந்த முதல் ப்ரோமோலே பார்த்தீங்கன்னா சண்டை களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. பொம்மை டாஸ்க்கு நடந்துட்டு வர நிலையில ராணவ், ரயான் ரெண்டு பேருமே அடிதடியில் இறங்கின ப்ரோமோ பார்த்தீங்கன்னா பரபரப்பை கிளப்பி இருந்துச்சு. இதை எதிர்பார்க்காத பார்வையாளர்கள் 24 மணி நேர லைவ் காட்சிகளை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் இப்போ ரெண்டாவது ப்ரோமோ வெளியாகி இருக்குது. அதுல ராணவ் அடங்காத காளை போல பெண்கள் கிட்ட சண்டைக்கு பாயிறாரு. அதுலயும் ஜாக்லினா அவர் பீஃப் போடுற வார்த்தைகள்னால கெட்ட வார்த்தை சொல்லி திட்டி இருக்கிறாரு. உடனே அவர் பதிலுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது சௌந்தர்யாவுமே பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ராணவ் சௌந்தர்யாவுமே கிண்டல் அடிக்கிற விதமாக வெறுப்பேற்றி பேசுகிறாரு. சாதாரணமாகவே ஆத்தா மலையேறினா இறங்காது, இதில் சலங்கையை வேற கட்டிவிட்ட ராணவ் சௌந்தர்யாவை முழு சந்திரமுகியாவே மாத்திட்டாரு. தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஆக்ரோஷமாக கத்துற சௌந்தர்யாவை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு வராங்க. ஆனாலும் அவங்க எதிர்த்து சண்டை போட்டுட்டு வராங்க. அதே போல் ஜாக்லின் உச்சக்கட்ட கோபத்தில் ராணவை உன்னை அடிச்சுட்டு சாரி சொன்னா நீ கேப்பியா அப்படிங்கிற மாதிரி வாதாடுறாங்க. ஸோ இப்படியா இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஸோ எனிவே இந்த வீக் இந்த பொம்மை டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதுவும் இந்த வீட்டுக்கு நடுவில் அந்த கோடு இல்லை, எல்லாருமே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பிக் பாஸோட விதிமுறைகள் இப்போ மாறினதுக்கு அப்புறமா இந்த பிக் பாஸ் ஷோ எப்படி இருக்குது, பர்டிகுலர்லி இந்த வீக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.